அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் MMI Tailor. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சின்ன டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒரு சகோதரி வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸில் வந்து போடும்போது கை வந்து திருகி திருகி வந்துடுது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ அதுக்கு வந்து என்னென்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்கலாம். இப்போ கை வந்து உங்களுக்கு திருகி வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம இந்த லாஸ்ட்டில் கை வந்து சைடு ஜாயிண்ட் தப்போம் இல்லையா, இந்த மாதிரி வச்சு நம்ம சைடு ஜாயிண்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். இந்த மாதிரி சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கை திருகி வர ஃபால்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வராது. ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இங்கே சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு இங்கேருந்து நம்ம இப்படி ரெண்டு சைடு இருக்குன்னா இதை வச்சு நம்ம இந்த மாதிரி சென்டர் வந்து பண்ணக்கூடாது. இப்படி சென்டர் பண்ணி திருப்பி இங்கேருந்து அளவு எடுத்து பார்ப்போம். ஸ்லீவுடைய ஓப்பன் வந்து நம்ம மார்க் பண்ணுறதுக்கு நீங்கள் அப்படி வைக்கக்கூடாது. சில நேரம் ஒருவேளை நம்ம இந்த இடத்துல ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக இல்லை ஒரு ஜாயிண்ட் போடுறோம், அதனால கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து நீங்கள் பார்க்கணும். இந்த இடத்துல நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு நேரு நமக்கு சென்டர் பாயிண்ட்டு கரெக்டாக நீங்கள் இங்கே எடுக்கணும். அப்படி இல்லாமல் இந்த சென்டர் பாயிண்ட்டு மாறி ஒரு வேளை கொஞ்சம் முன்னாடி தள்ளியோ அல்லது கொஞ்சம் இப்படி பின்னாடி தள்ளியோ இப்படி நீங்கள் வச்சு இங்கே சென்டர் பண்ணி நீங்கள் எப்படி மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை வந்து திருகி வரும். சரியா? இந்த சென்டர் பாயிண்ட்டு வந்து நீங்கள் கரெக்டாக எடுக்கணும். இந்த சென்டர் பாயிண்ட்டு சரியாக எடுத்து இங்கேருந்து நீங்கள் ரெண்டு பக்கமும் சரிசமமாக வைக்கணும். இப்படி வைக்கும்போது இந்த இடம் உங்களுக்கு கொஞ்சம் இப்படி விலகி வந்தாலும் ஒன்றும் மிஸ்டேக் இல்லை. இது வந்து நம்ம எக்ஸஸாக இருக்கிறத நம்ம கட் பண்ணிடலாம். பட் இந்த இடத்துல நம்ம இங்கே சரி பண்ணுறோம்னு சொல்லி இந்த கையை வந்து இந்த இடத்துல இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி கிராஸாக வர மாதிரி நீங்கள் தைக்கக்கூடாது. இப்படி தைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கை வந்து திருகி வரும். இது வந்து ஃபஸ்ட்டு ரீசன். நீங்கள் வந்து சைடு தைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்லீவ் ஓப்பன் மார்க் பண்ணும்போது இந்த விஷயத்தை முக்கியமாக கவனிங்க. எப்பயுமே நீங்கள் மார்க் பண்ணுறீங்கன்னா இந்த சென்டர் பாயிண்ட் இப்படி எடுத்து போட்டு தான் நீங்கள் ஸ்லீவ் ஓப்பன் வந்து மார்க் பண்ணணும். ரெண்டாவது வந்து உங்களுக்கு arm hole round, front and back arm hole round வந்து நமக்கு சரியாக இருக்கணும். நீங்கள் ஒரு ப்ளவுஸை வந்து நம்ம என்ன செய்வோம், ஒன்று செஸ்டோடைய அளவு நாலாக பிரித்து எடுப்போம், இல்லை அப்படின்னா பேக்கில் அதிகமாகவும் ஃப்ரண்ட்டில் கம்மியாகவும் எடுப்போம். நீங்கள் எந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணாலுமே ஆர்ம் ஹோல் ரவுண்டு வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சரிசமமாக தான் இருக்கணும். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கம்மியாக எடுத்து பேக் அதிகமாக எடுக்கிறோம், அதனால் பேக் ஆர்ம் ஹோல் அதிகமாகவும் ஃப்ரண்ட் ஆர்ம் ஹோல் கம்மியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் செஸ்ட்டு வந்து நீங்கள் எப்படி வேணாலும் எடுக்கலாம், சரி சமமாகவும் எடுக்கலாம், கூட குறையவும் எடுக்கலாம். ஆனால் ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி ஷோல்டர் ஜாயிண்ட்டை வந்து இந்த மாதிரி கரெக்டாக மடித்து போட்டுருங்க. இது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் நமக்கு எப்பயும் பேக் சைடு தான் இருக்கும். இந்த ஸ்டிச் போட்டிருக்கிறது தான் நமக்கு ரெடி அளவாக இருக்கும். இந்த பீஸை இந்த மாதிரி சரியாக வச்சுட்டு இங்கேருந்து நீங்கள் ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். நம்ம சைடு தைக்கக்கூடிய இடம் நாச்சு நேருக்கு கரெக்டாக ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து உங்களுக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணணும். இப்போ பேக்கில் வந்து ஒரு 8.5 இன்ச்சும் ஃப்ரண்ட்டில் 8 இன்ச்சும் இருக்குது அப்படின்னா அப்போ அது கை என்ன வரும், முன்பக்கமாக நமக்கு வந்து வர்ற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே சென்டர் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணியிருப்போம். பட் இந்த ஆம்ஹோல் ரவுண்டு நமக்கு கூட குறைய இருந்ததுனாலும் நமக்கு திருகிட்டு வர மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுலேயுமே எடுத்து வச்சுட்டு ரெண்டுலேயுமே இந்த ஆம்ஹோல் ரவுண்டு சரியாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணி ரெண்டு பக்கமும் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒருவேளை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது அப்படின்னாலும் அதை கரெக்டாக வச்சு நீங்கள் இந்த சைடு ஜாயிண்ட் அப்படிங்கிறத நீங்கள் பண்ணணும். ஒருவேளை நீங்கள் கை வந்து இந்த மாதிரி நேர் தையல் போடாமல் கை தனியாக பாடி பீஸ் தனியாக ரவுண்டாக எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே நீங்கள் இந்த இதை மார்க் பண்ணிக்கணும். இந்த இதை நீங்கள் அளந்து பார்த்துக்கணும். அடுத்தது நீங்கள் செஸ்ட்டோடைய அளவை நீங்கள் பார்த்துக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஆம்ஹோல் ரவுண்டு கொஞ்சம் கூட குறைய வருதுன்னு இங்கே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி செஸ்ட் ரவுண்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதை ஆல்ட்ரு பண்ணிங்கன்னா மட்டும் ஓகேவா. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ஓப்பன், ரெண்டாவது ஆம்ஹோல் ரவுண்டு, மூணாவது ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆம்ஹோல் ரவுண்டெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கலாம் அல்லது கொஞ்சம் லூஸாக இருக்கலாம், டைட்டாக இல்லாமல் இருக்கணும். அடுத்தது இந்த ஸ்லீவ் ஓப்பன் வந்து டைட்டாக ஆகிடும். ஒரு சிலருக்கு, ஒரு சிலர் ப்ளவுஸ் போட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கலாம் அல்லது சரியாகவே இருக்கலாம், ஆம்ஹோல் ரவுண்டு வந்து லூஸ் இருக்கலாம் அல்லது சரியாகவே இருக்கலாம். ஆனால் அவங்க போட்டிருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் ஓப்பன் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே டைட்டாக இருக்கும். அவங்களால அந்த முழங்கைக்கு மேலே போடும்போதே அப்படியே ரொம்ப இழுத்து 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 போடுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கை வந்து இந்த ஸ்லீவ் ஓப்பன் பகுதி கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளவுஸை விட கை வந்து பிதுங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப டைட்டாக ப்ளவுஸே போட முடியாமல் அவங்க அந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஸ்லீவ் ஓப்பன் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ இந்த ஸ்லீவ் ஓப்பன் வந்து நீங்கள் கொஞ்சம் லூஸ் கொடுக்கணும். அப்படி லூஸ் கொடுக்கும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது மேலே போயிடும். அந்த மாதிரி ப்ளவுஸ் போட முடியாமல் இழுத்து இழுத்து போடுறவங்க கொஞ்சம் திருகி திருகி போடுவாங்க. அப்போ அது எந்த பக்கம் அவங்க இழுத்து போடுறாங்களோ, எந்த பக்கம் அவங்க ஆட்டி ஆட்டி இழுத்து இழுத்து போடுறாங்களோ அந்த பக்கம் அவங்களுக்கு சுருக்கம் இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டாவது டைட்டாக இருக்க மாதிரி இருக்கும், கை வந்து திருகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால இந்த ஸ்லீவ் ஓப்பனையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கணும் அவங்க போட்டிருக்கும் போது அது எப்படி இருக்குது அப்படின்னு. நிறைய பேர் போட்டிருக்கக்கூடிய ப்ளவுஸில் வந்து நம்ம பார்க்க முடியும். கையில் வந்து இங்கெல்லாம் சரியாக இருக்கும். இந்த பாதிக்கு கீழே இந்த ஸ்லீவில் இந்த பாதிக்கு கீழே போயிருச்சு அப்படின்னா அப்படியே டைட்டாக வந்து போட்டிருப்பாங்க. இப்படி ஆம் பகுதி இப்படி மேலே தூக்குனாங்க அப்படின்னா நமக்கு இப்படி நேராக அந்த தையல் இல்லாமல் இப்படி கிராஸாக போயிருக்கும். அந்த அளவுக்கு அந்த
அந்த கை வந்து ரொம்ப டைட்டாக வந்து போட்டிருப்பாங்க. பட் இந்த இடத்துல டைட் இருந்தால் அவங்களால ப்ளவுஸ் போடவே முடியாது. இந்த இடத்துல லூஸ் இருக்கிறதுனால டக்குன்னு மேலே வந்துடும். பட் இந்த இடத்துல டைட் இருக்கிறத என்ன செஞ்சிருவாங்க, இழுத்து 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 போட்டுருவாங்க. அப்படி இழுத்து போடும்போது நமக்கு இந்த ஷோல்டர் கூட சரியான இடத்துல இருக்காது. இது வந்து கரெக்டான இடத்துல மேலே வர முடியல, ஸ்லீவ் ஓப்பன் டைட்டாக இருக்குது அப்படின்னா அப்போ இந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டும் உங்களுக்கு கீழே போகும், கழுத்தும் இப்படி கீழே போகும். அதனால ஆம்ஹோல் ரவுண்டும் லூஸ் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த ஸ்லீவ் ஓப்பன் வந்து உங்களுக்கு சரியான அளவில் இல்லாமல் ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த கை வந்து திருகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். கை வந்து ரொம்ப அது இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி மடிப்பு மடிப்பாக வரக்கூடிய சுருக்கமும் உங்களுக்கு வந்து வரும்.
ஸோ இந்த மூணு விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒன்று வந்து நம்ம ஸ்லீவ் ஓப்பன் மார்க் பண்ணும்போது இந்த ஷோல்டர் ஜாயின்லேருந்து நேராக வச்சு இங்கே ஸ்லீவ் ஓப்பன் அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணணும். ரெண்டாவது arm hole round front and back சரிசமமாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. மூணாவது ஸ்லீவ் ஓப்பன் வந்து அவங்களுக்கு சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவ் ஓப்பன் வந்து ஒரு கைக்கும் இன்னொரு கைக்கும் இடையில டிஃப்ரென்ஸ் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் அளவுக்கு, ஒரு கால் இன்ச் அளவுக்கு எல்லாருக்குமே டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் உங்களையே கூட நீங்கள் அளந்து பார்க்கலாம். கரெக்டான ஸ்லீவோட ஹைட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஸ்லீவ் ஓப்பன் வந்து அளந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கைக்கு இன்னொரு கைக்கு மைல்டாக ஒரு டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஒரு சிலருக்கு நல்லாவே டிஃப்ரெண்ட் இருக்கும். கால் இன்ச்சுங்கிற இடத்துல ஆஃப் இன்ச் இருக்கும். ஒரு சிலருக்கு முக்கால் இன்ச்சு கூட டிஃப்ரெண்ட் இருக்கும். இல்லை ஒரு சிலருக்கு வந்து ஒரு கையில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, இல்லை அவங்களுக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியாக ஏதாவது ஃபால்ட் இருக்குது அப்படின்னாலும் ஒரு கை சின்னதாகவும் ஒரு கை பெருசாகவும் வந்து இருக்கும். அதனால் இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறவங்களுக்கு ஒரு சிலர் வந்து இந்த கை சரியாக இருக்குது, இந்த கை மட்டும் டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரே அளவு தான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்போம். அப்போ ஒரு கை சரியாக இருக்குன்னா இன்னொரு கையும் சரியாக தானே இருக்கணும். ஏன் அந்த கை டைட்டாக இருக்குன்னு சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு அந்த கையுடைய அளவு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் ஸ்லீவ் ஓப்பன் ஒரு தடவை நேரடியாக அளந்து பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸே கொடுத்துருந்தாங்க அப்படின்னாலும் பார்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நீங்களே தைக்கிறீங்க அப்படின்னாலும் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஸ்லீவோடைய ஓப்பன் வந்து அளந்து பார்த்துட்டு அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குது, நீங்கள் நேரடியாக அளவு எடுக்கும்போது என்ன அளவு இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சஸ் வந்து போடுங்க. இப்போ இந்த வீடியோவில் கை வந்து திருகிட்டு வருது அப்படின்னா என்னென்ன ரீசன் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கான பதிலை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.